அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் விஜய் சமீபத்தில் தன்னுடைய தமிழக வெற்றி கழக கொடியை அறிமுகம் செய்தார். நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. இந்த நிலையில் விஜய்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ரகசியமாக ஒரு செக் வைத்திருக்காரு நடிகர் ரஜினிகாந்த். இதனால் ரொம்பவே அப்செட் ஆயிருக்காங்க தவெக அப்படின்னு கூட சொல்லலாம். இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் அரசியல் வட்டாரத்தில் ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இது குறித்த முழுமையான விளக்கத்தை தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் விஜய் சமீபத்திய தனது தமிழக வெற்றி கழக கொடியை அறிமுகம் செய்தார். நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் கொடி அறிமுகம் செய்யப்பட்டிருந்த நிலையில் இந்த கொடி பார்த்தீங்க அப்படின்னா சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறத்தில் அமைக்கப்பட்டிருந்ததுங்க. மேலே கீழே சிவப்பு நிறமும் நடுவில் மஞ்சள் நிறத்திலையும் கொடி அமைக்கப்பட்டிருந்தது. இந்த கொடியில் இரண்டு பக்கமும் யானை வைக்கப்பட்டிருக்கு. இவை போர் யானைகள் அப்படின்னு சொல்லலாம். நடுவில் வாகை மலர் வைக்கப்பட்டிருக்குங்க. அதை சுற்றி ஸ்டார்கள் வைக்கப்பட்டிருக்கு. இந்த கொடி முழுக்க முழுக்க தமிழ், தமிழ் தேசியம் ஆகியவற்றை பிரதிபலிக்கும் வகையில் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. நடிகர் விஜய் தனது கட்சி கொடியை அறிமுகப்படுத்திய சில நாட்களேயே ஒரு காலத்தில் அரசியலுக்கு வருவதாக சொல்லி பின்னர் பின்வாங்கிய நடிகர் ரஜினியை அழைத்து அவர் வாயால முன்னாள் முதல்வர் கருணாநிதி, முதல்வர் ஸ்டாலின் மற்றும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை பாராட்டி திமுக சார்பாக கூட்டம் நடத்தியிருக்காங்க. இதில் ரஜினிகாந்த் பேசிய சில விஷயங்கள் விஜய் தரப்பை பெரிய அளவில் அப்செட் ஆக்கியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். நேற்று அமைச்சர் எ.வ. வேலு எழுதிய கலைஞர் எனும் தாய் புத்தக வெளியீட்டு விழாவில் நடிகர் ரஜினிகாந்த் பேசியிருக்காரு. அதில் மொத்த திமுகவையும் உதயநிதி ஸ்டாலினையும் ரஜினிகாந்த் மிக தீவிரமாக பாராட்டி பேசியிருக்கார். முதல்வர் ஸ்டாலின், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு நடிகர் ரஜினிகாந்த் பாராட்டி பேசும்போது அரசியலுக்கு வந்து கடினமாக உழைத்து தனக்கென பாணியை உருவாக்கியிருக்காரு உதயநிதி ஸ்டாலின். தனக்கொரு நல்ல அரசியல் எதிர்காலம் இருக்கு அப்படின்னு நிரூபிக்கக்கூடிய வகையில் உதயநிதி செயல்படுகிறார். பேச்சு செயலில் தனக்கான பாணியை உருவாக்கியவர் அமைச்சர் உதயநிதி. என்னுடைய பாசத்துக்குரிய இப்போதுதான் கொஞ்சம் நாள் அரசியலுக்கு வந்து கடினமாக உழைத்து பேச்சில் தனக்கென பாணியை உருவாக்கி கொண்டு மக்கள் மத்தியிலையும் தொண்டர்கள் மத்தியிலையும் பெயர் புகழ் பெற்று தனக்கு ஒரு ஸ்டாலினை வைத்து அன்பு தம்பி உதயநிதி ஸ்டாலின் செயல்படுகிறாரு அப்படின்னு பேசியிருக்காரு. அதோடு நிற்காம எந்த மாதிரியான விமர்சனங்களையும் ஆக்கப்பூர்வமாக எடுத்துக்கொண்டு கையாண்டவர் கலைஞர். தற்போது சிலர் விமர்சனம் செய்கிறாங்க, ஆனால் பிறர் மனதை நோகடிக்கும் வகையில் விமர்சனங்களும் இருக்கு. பிறர் மனதை நோகடிக்கக்கூடிய வகையில் விமர்சனங்கள் செய்யக்கூடாது. உலகத்தில் எந்த ஒரு தலைவருக்கும் இந்த மாதிரி ஒரு நூற்றாண்டை யாரும் கொண்டாடி இருக்க மாட்டாங்க, கொண்டாடவும் முடியாது. திமுகவினர் ஆலமரம் போன்றவங்க, அவர்கள் எந்த புயல் அடித்தாலும் தாங்கி நிற்பாங்க. முதல்வர் ஸ்டாலின் சந்தித்த அனைத்து தேர்தல்கள்லையும் மிகப்பெரிய வெற்றி. ஒரு கட்சியை கட்டி காப்பது என்பது மிக கடினம், அதை சிறப்பாக செய்கிறாரு முதலமைச்சர். முதலமைச்சர் கையில் புத்தகத்தை பெற்றதில் பெருமை அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்போதுமே பள்ளி ஆசிரியர்களுக்கு புதிய மாணவர்கள் ஒரு பிரச்சனையாகவே இருக்க மாட்டாங்க, அவர்களை ஈஸியாக சமாளித்து விடுவாங்க. ஆனால் பழைய மாணவர்களை சமாளிப்பது சாதாரண விஷயம் கிடையாது. அங்கே ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அவர்கள் சாதாரண பழைய ஸ்டூடெண்ட்ஸ் கிடையாது, அசாத்தியமானவங்க. எல்லாருமே ரேங்க் வாங்கிட்டு வகுப்பறையை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு உட்கார்ந்து கொண்டிருக்காங்க. அவர்களை சமாளிப்பது எல்லாம் சாதாரணமானது தாங்க அப்படின்னு பாராட்டி சொல்லியிருக்காரு. ரஜினியினுடைய இந்த பேச்சு விஜய் ரசிகர்களை அப்செட் ஆக்கியிருக்கு. சரியாக விஜய் அரசியலுக்கு வரக்கூடிய நேரத்தில் திமுகவை பாராட்டியது மட்டுமின்றி விஜய்க்கு பொடியாக்கி பார்க்கப்படும் உதயநிதியை பாராட்டி பேசியிருக்காரு. அரசியல் என்பது சாதாரணம் கிடையாது. முக்கியமாக திமுக போன்ற பலமான கட்சியை எதிர்ப்பது சாதாரணம் கிடையாது அப்படின்னு ரஜினி சொல்லாம சொல்லியிருக்காரு. அதோடு ஸ்டாலினின் ஆட்சி சிறப்பாக இருக்கு அப்படின்னும் சர்டிஃபிகேட் கொடுத்து விஜய் ரசிகர்களை அப்செட் ஆக்கி இருக்காரு. ஏற்கனவே விஜய் ரஜினி மோதல் இருக்கக்கூடிய நிலையில ரஜினி ரசிகர்கள் இதனால விஜய்க்கு எதிராக திமுகவிற்கு ஆதரவாக திரும்பும் சூழல் ஏற்படலாம். மீண்டும் ஒரு முறை விஜய் தந்திருக்க இந்த வாய்ஸ் விஜய்க்கு எதிராக திரும்புமா அப்படின்னு போக போக தாங்க பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ரஜினிகாந்த் தற்போது வேட்டையன் திரைப்படத்தை முடிச்சுட்டு கூலி திரைப்படத்தில் நடித்து வந்துட்டுருக்காரு. இதன் படப்பிடிப்புகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருது. அதே சமயம் வேட்டையன் திரைப்படமும் அக்டோபர் 10ஆம் தேதி திரைக்கு வர முழு வீச்சில் தயாராகியிருக்கு. அடுத்ததாக நடிகர் Vijay the greatest of all time எனும் திரைப்படத்தில் நடித்து முடித்திருக்காரு. இந்த படம் வருகின்ற செப்டம்பர் 5ஆம் தேதி வெளியாக இருக்கு. அதற்கான ப்ரமோஷன் நிகழ்ச்சி போன்ற முழு ஏற்பாடுகள் மிக தீவிரமாக நடைபெற்று வந்துட்டு இருக்கு. இதற்கிடையில் விஜய் தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற அரசியல் கட்சியை தொடங்கி 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட போகிறாரு. அதனால விஜயின் அரசியல் வருகைக்கு பல அரசியல் தலைவர்களும் திரை பிரபலங்களும் தங்களுடைய ஆதரவை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. அதே சமயம் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக சிகப்பு மற்றும் மஞ்சள் நிறத்துல இருபுறமும் இரண்டு போர் யானைகள் இருக்க நடுவில் வாகைப்பூ இடம் பெற்றிருக்கும் தன்னுடைய கட்சி கொடியை அறிமுகப்படுத்தினார் விஜய். அத்துடன் கட்சி கொடி தொடர்பான பாடல் ஒன்றையும் வெளியிட்டிருந்தார். இந்த பாடல் இணையத்தில் செம வைரலாகி வந்திருக்கு. இந்த நிலையில இது தொடர்பாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்திடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய நிலையில விஜய்க்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னும் தெரிவித்திருக்காரு. இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா விஜய் கட்சி குறித்து பேசியிருக்கக்கூடிய ரஜினிகாந்த் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜய் அரசியலில் களமிறங்க போகிறாரு அப்படின்ற தகவலை தொடர்ந்து வெளியாகி வந்த நிலையில அவர் கடந்த பிப்ரவரி 2ஆம் தேதி தன்னுடைய கட்சி பெயரை அதிகாரப்பூர்வமாகவே அறிவித்திருந்தார். அவர் தன்னுடைய கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு அறிவித்தார். கட்சி பெயரில் எழுத்துப்பிழை இருப்பதாக பலர் கருத்து தெரிவித்தும் கட்சியின் பெயரின தமிழக வெற்றி கழகம் என மாற்றி அறிவித்தார். தற்போது வெங்கட் பிரபு இயக்கத்தில் the greatest of all time படத்தில் நடித்து முடித்திருக்கார் விஜய். வரக்கூடிய செப்டம்பர் 5ஆம் தேதி இந்த படம் உலகம் முழுவதும் வெளியாக போகிறது. அடுத்ததா தளபதி 69 படத்தில் ஹெச் வினோத்துடன் விஜய் இணைய உள்ளதாக கூறப்படுது. இந்த படங்களுடன் விஜய் சினிமாவில் இருந்து விலக உள்ளதாகவும் அறிவித்திருக்காரு. முழு நேர அரசியலில் ஈடுபட இருக்கிறதாகவும் படங்களை நடிக்கிறதை நிறுத்துவதாகவும் விஜய் தரப்புல இருந்து தொடர்ந்து தெரிவிக்கப்பட்டு வந்திருக்கு. விஜய் கட்சி ஆரம்பித்த கடந்த 4 மாதங்கள்ல தமிழகத்தில் நடைபெறும் பல்வேறு நிகழ்வுகளுக்கு தனது எக்ஸ் தளத்துல மூலமா அறிக்கைகளை வெளியிட்டு வந்தார். தொடர்ந்து அறிக்கைகள் மூலமா மக்களிடம் பேசி வரக்கூடிய விஜய் களத்துல இருந்து வேலை செய்ய வேண்டும், அறிக்கையில பேசுபவன் தலைவன் கிடையாது, களத்துல இருந்து மக்களுக்காக பேசுபவனே உண்மையான தலைவன் என்று பலர் விமர்சனம் செய்து வந்தாங்க. அதனை தவிடுபொடியாக்கக்கூடிய விதமா விஜய் கள்ளக்குறிச்சியில கள்ளசாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தை நேர்ல சந்தித்து ஆறுதல் கூறி தன் மீது வைத்த விமர்சனத்திற்கு பதிலளித்தார். 2024வது ஆண்டு மக்களவை தேர்தலில் எந்த கட்சிக்கும் ஆதரவு இல்லை அப்படின்னும் மக்களவை தேர்தலில் போட்டியிடவில்லை அப்படின்னும் அவர் தெரிவித்தார். அடுத்த சட்டசபை தேர்தல் நடைபெறும் 2026வது ஆண்டு தமிழக வெற்றி கழகம் போட்டியிடும் அப்படின்னும் அறிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து கட்சியில உறுப்பினர் சேர்க்கை, கட்சி செயல்பாடுகள் அப்படின்னு தொடர்ந்து வேலை செய்து வந்துட்டு இருக்காரு விஜய். அந்த வகையில கடந்த வாரம் பனையூரில் இருக்கக்கூடிய கட்சி அலுவலகத்துல சிவப்பு மஞ்சள் நிறத்துடன் வெற்றியை குறிக்கக்கூடிய வாகைப்பூ நடுவுல இடம்பெற்றிருக்கக்கூடிய வகையில வடிவமைக்கப்பட்ட கட்சி கொடியை அறிமுகம் செய்து வைத்ததுடன் கொடி கம்பத்திலையும் விஜய் கொடி ஏற்றி வைத்தார். இதற்கு முன்னதாக தமிழக வெற்றி கழகத்தின் கொடி அறிமுக விழாவில் அக்கட்சியின் தலைவர் விஜய் தலைமையில் தொண்டர்கள், நிர்வாகிகள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டாங்க. அதன்படி நமது நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணில் இருந்து தீரத்துடன் போராடி உயிர்நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதுமே போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன். மக்களாட்சி, மத சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நலம் சேவகராக கடமையாற்றுவேன் அப்படின்னு உறுதிமொழி ஏற்றிருக்காங்க. இந்த நிலையில் விமான நிலையத்திற்கு வந்த நடிகர் ரஜினியிடம் விஜயின் கட்சி கொடி மற்றும் கட்சி பாடல் அறிமுகத்தை பற்றி கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்து பேசிய ரஜினி, அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு தெரிவித்திருக்காரு.